Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் புத்திசாலித்தனமான கிச்சன் இல்லத்தரசிகளுக்கு தேவையான ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான Tips எல்லாம் வந்து பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம இட்லி வந்து வேக வைக்கும்பொழுது எப்போவுமே வந்து இட்லி வந்து ரொம்பவுமே வந்து சாஃப்டாக வரணும்னு சொல்லிட்டு எல்லோரும் ஆசைப்படுவீங்க. ஆனால் அவங்க வந்து எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலுமே வந்து இட்லி வந்து ரொம்ப ஹார்டாக கல்லாக இருக்கும். அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு தேவையான Tips வந்து சொல்ல போகிறேன். இது போல் நீங்கள் இட்லி ஊற்றி வைக்கும்போது இட்லி குண்டாண்ட வந்து எப்போவுமே வந்து தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் வந்து நம்ம இட்லியை வந்து எடுத்து வைக்கணும். அப்படி வைக்கும்பொழுது ரொம்பவுமே வந்து இட்லி சாஃப்டாக உங்களுக்கு வந்து வரும். இல்லைன்னா கல் மாதிரி ஹார்டாக ஆகாமல் உங்களுக்கு தடுக்கிறதுக்கு இட்லி நல்லா கொதி வந்தது, அந்த தண்ணி கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து இட்லியை வந்து வைக்கணும். அதே போல் வெந்தயம் வந்து நீங்கள் அதிக அளவில் இந்த மாவில் சேர்க்கும்போது இட்லி ரொம்பவுமே வந்து சாஃப்டாக வரும். இந்த வெயில் காலத்தில் ரொம்பவுமே வந்து உடல் குளிர்ச்சிக்குமே வந்து இந்த வெந்தயம் சேர்க்கறது ரொம்பவுமே வந்து முக்கியமான. வெந்தயத்தை வந்து நீங்களே வந்து ரெடி பண்ணி தனியாக ஊற வச்சு நீங்கள் அதில் ஆட் பண்ணியும் உங்களால் வந்து ரொம்ப சாஃப்டான இட்லியை வந்து ரெடி பண்ண முடியும். நீங்கள் நல்ல ஒரு புடி அளவு வெந்தயத்தை நல்லா ஊற வச்சு நல்லா தனியாக நீங்கள் அதை நல்லா அரைச்சி எடுத்து மாவு கூட கலக்கும் பொழுது இன்னுமே வந்து ரொம்ப சாஃப்டான இட்லி வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது போல் நீங்கள் வந்து வெந்தயத்தை தனியாக நீங்கள் ஊற வச்சு சேர்க்கறதுனால இட்லி வந்து ரொம்பவுமே வந்து சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாகவும் அதிகமாக உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்போவுமே வந்து உளுந்து கூட தான் வந்து ஆட் பண்ணி செய்வாங்க. நீங்கள் அப்படி செய்யாமல் நீங்கள் இது போல் தனியாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், இது போல் வந்து ரொம்பவுமே வந்து சாஃப்டான டேஸ்ட்டான இட்லி வந்து உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து இட்லி தோசைக்கு மாவு அரைச்சி வைக்கும்போது நம்ம ஸ்டீல் பாத்திரம் இதிலெல்லாம் நீங்கள் வைக்கும்போது சீக்கிரமாகவே வந்து புளிச்சிடும். அதிகளவு புளிக்கும்பொழுது உங்களுக்கு இட்லியோ தோசையோ ரொம்ப நல்லாவே இருக்காது. அதனால் நீங்கள் வந்து ஸ்டீல் பாத்திரத்துக்கு பதில் இது போல் வந்து பிளாஸ்டிக் கண்டெய்னர் இதெல்லாம் வாங்கி வச்சு இதில் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது சீக்கிரமாக வந்து மாவு வந்து புளிக்காமல் இருக்கும். இது போல் வந்து புளிக்காமல் மாவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் வந்து வெத்தலை வந்து இது கூட நீங்கள் கவுத்து போட்டு வச்சிங்கனாலும் ரொம்பவுமே வந்து உங்களுக்கு மாவு வந்து புளிக்காமல் இருக்கும். அதே போல் நம்ம உளுந்து வந்து ரொம்ப நாளைக்கு வந்து வாங்கி நீங்கள் அதை ஸ்டோர் பண்ணி வைக்காமல் புதுசாக வாங்கி வைக்கிற உளுந்தை வந்து நீங்கள் ஆட் பண்ணும்பொழுது மாவு வந்து அதிக அளவில் டேஸ்ட் இருக்கும், உபரியும் அதிகமாக வந்து ஆகும். உளுந்து வந்து எப்போவுமே வந்து புது உளுந்தாக வாங்கி நல்லா வந்து 2 to 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் மாவு வந்து நீங்கள் எப்போவுமே வந்து அரைச்சி இது போல் பிளாஸ்டிக் கண்டெய்னரில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் எடுத்து வச்சுக்கும் பொழுது உங்களுக்கு மாவு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து புளிக்காது. உங்களுக்கு தேவையான அளவு வந்து நீங்கள் எப்போ தேவைப்படுமோ அப்போ எடுத்து புளிக்க வச்சு நீங்கள் இட்லியோ தோசையோ ஊற்றிக்கலாம். இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதிக அளவு உளுந்தை நீங்கள் வந்து எப்போவுமே வந்து முன்னாடியே வாங்கி வச்சுக்காம 1 கிலோ 2 கிலோ அது போல் வந்து தேவைப்படுற அளவு வாங்கி வச்சுட்டு புது உளுந்தாக வந்து நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் அரிசி மாவு நீங்கள் சேர்த்து அரைங்க.
இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து கேப்சிகம் வந்து நம்ம டெய்லி வந்து யூஸ் பண்ண மாட்டோம். எப்போனா ஒரு டைம் தான் வந்து யூஸ் பண்ணுவோம். அதில் வந்து பாதி வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அதை நம்ம அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அது சீக்கிரமாகவே வந்து கெட்டு போயிடும். இது மாதிரி நீங்கள் பாதி வெட்டிட்டு ஃப்ரிட்ஜில் நீங்கள் அப்படியே வந்து வைக்கக்கூடாது. இதை வந்து நீங்கள் எப்படி வந்து அடுத்த டைம் யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கணுன்றதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது போல் நீங்கள் வந்து பாதி யூஸ் பண்ணிவிட்டு மீதி வச்சுருக்கிற இந்த கேப்சிகத்தை வந்து நீங்கள் உள்ளே இருக்கிற விதையெல்லாம் வந்து நல்லா நீக்கி எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு இது போல் வந்து ஒரு நல்ல பிளாஸ்டிக் டப்பா எடுத்து அதில் சின்ன சின்ன துண்டுகளாக நீங்கள் கட் பண்ணி எடுத்து நீங்கள் அதில் வைக்கும் பொழுது கேப்சிகம் வந்து கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு வந்து உங்களுக்கு அடுத்த பாதியுமே யூஸ் பண்ணுற அளவு உங்களுக்கு ஸ்டோரேஜ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்க முடியும். இந்த Tips உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வந்து கேப்சிகத்தை யூஸ் பண்ணுறதுக்கு பாதி வச்சாலும் மீதி யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் நம்ம வீட்டில் வந்து எண்ணெய், விளக்கெண்ணெய் இல்லைன்னா வந்து நல்லெண்ணெய் இதெல்லாம் வந்து நம்ம வாங்கி எப்போ ஸ்டார்டிங்கில் வாங்கும்போது வந்து நல்லா வந்து மணமாக வாசனை நல்லாவே இருக்கும். ஆனால் வந்து ரொம்ப நாள் ஆக ஆக பார்த்திங்கன்னா அதோடய வாசனை வந்து குறைஞ்சி போயிடும். இது போல் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு என்னென்னா, நீங்கள் வந்து எப்போவுமே வந்து எண்ணெய் வாங்கி வச்சுருக்கும்பொழுது அதில் வந்து ஒரு சின்ன வெள்ளை துண்டை வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. இப்படி போட்டு வைக்கும்பொழுது ஃபஸ்ட்டு வாங்கும்போது எவ்வளோ வாசனையாக இருந்துச்சோ அதே போலயே வந்து கடைசி வரலும் இருக்கும். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து தேங்காய் வந்து அதிக அளவில் வாங்கி ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கும்பொழுது அதில் வந்து வெயிட் அதிகமாக இருக்க தேங்காயை வந்து நீங்கள் வந்து அதிக நாள் கூட நீங்கள் யூஸ் பண்ண முடியும். அது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டு போகாது. ஆனால் வந்து வெயிட் கம்மியாக இருக்க தேங்காயில் வந்து தண்ணி வந்து ரொம்பவுமே வந்து கம்மியாக இருக்கும். வெயிட் அதிகமாக இருக்க தேங்காயில் அதிக அளவில் தண்ணி இருக்கும். இது போல் வந்து வெயிட் கம்மியாக இருக்க தேங்காய் வந்து குறைஞ்ச அளவு தண்ணி இருக்கும், அது சீக்கிரமாகவே வந்து கெட்டு போயிடும். அதனால் வந்து அதை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து யூஸ் பண்ணிவிடுங்க. வெயிட் அதிகமாக இருக்க தேங்காவை நீங்கள் கொஞ்சம் லேட்டாக கூட யூஸ் பண்ணலாம். அதில் அதிக அளவில் தண்ணி இருக்கும், அது ரொம்ப நாளைக்கு வந்து சீக்கிரமாக வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து புளி வந்து கொஞ்சம் அதிக அளவில் வாங்கி ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கும்பொழுது அது கொஞ்சம் ரொம்ப நாள் ஆகும்போது அதில் பூச்சி வண்டு இதெல்லாமே வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாத்தையும் வந்து தடுக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு Tips சொல்ல போகிறேன். அது என்னென்னா, நம்ம இது போல் வந்து புளியை வந்து நல்லா வெயிலில் கொஞ்சம் நல்லா பிரித்து வச்சு காய வச்சு நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். அதே போல் பூச்சி வண்டுலாம் வராமல் இருக்கிறதுக்கு காஞ்ச மிளகாய் இருக்கு இல்லையா, இந்த காஞ்ச மிளகாயோட விதைகள் வந்து நீங்கள் எப்போவுமே வந்து பிரித்து எடுத்துகிட்டு இதில் வந்து போட்டு வச்சுக்கணும். இது போல் காஞ்ச மிளகாயோட விதைகளை வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவு வந்து எடுத்து புளியில் வந்து நம்ம வந்து கலந்து வைக்கும்போது இதோட காரத்தன்மைக்கு வந்து பூச்சி வண்டு இது எல்லாமே வந்து வராமல் இருக்கும். ரொம்ப நாளைக்கு வந்து புளி வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் வாங்கின புளி ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
மேலே வந்து புளி வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவு கல் உப்பும் நம்ம இது கூட வந்து ஆட் பண்ணி வச்சுக்கிட்டோன்னு சொன்னால் புளி வந்து கெட்டு போகாமல் ரொம்பவுமே ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். ரொம்ப நாளைக்கு வந்து அது டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வந்து புளி அதிக அளவில் வாங்கி நீங்கள் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இதை யூஸ் பண்ணுறதுக்கு இந்த Tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது முந்திரி பருப்பு வந்து நம்ம வீட்டில் குழந்தைங்க எல்லாமே வந்து ரொம்பவுமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் ஒன்ஸ் ஓப்பன் பண்ணதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா அது வந்து அந்தளவு கிறிஸ்பினஸ் இருக்கவே இருக்காது. ரொம்ப வந்து நமுத்து போயிட்டு கிறிஸ்பினஸ்ஸே இல்லாமல் இருக்கும். இதுக்கு நீங்கள் நான் உங்களுக்கு ஒரு Tips சொல்ல போகிறேன். அதே போல் நீங்கள் வாங்கி வச்சுட்டு இந்த முந்திரி பருப்பை நீங்கள் கவர்லேயும் வச்சுருக்கக்கூடாது, அதே போல் அப்படியே ஓப்பனாகவும் வச்சுருக்கக்கூடாது. அதுக்கு பதில் நீங்கள் ஒரு கண்ணாடி பாட்டில் வாங்கி எடுத்துக்கோங்க. வாங்கி எடுத்துகிட்டு அதில் வந்து நியூஸ் பேப்பர் இல்லைனா வந்து டிஷ்யூ பேப்பரை வந்து போட்டு வச்சுக்கோங்க. போட்டுட்டு அதில் இந்த முந்திரி பருப்பை நீங்கள் போட்டு வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே போல் ஃப்ரெஷ்ஷாக கிறிஸ்பினஸோட இது இருக்கும். அதே போல் கிராம்பு வாசனை பிடிக்குன்றவங்க வந்து ஒரு 2 கிராம்பும் கூட நீங்கள் அது கூட வந்து போட்டு வச்சுக்கும்பொழுது இது போல் நீங்கள் எவ்வளோ தான் முந்திரி பருப்பு வாங்கி ரொம்ப நாளைக்கு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருந்தாலும் அந்த கிறிஸ்பினஸ் போகாமல் ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் வந்து கிராம்போட வாசனைக்கு வந்து எந்த ஒரு பூச்சி ஒன்றும் இல்லாத ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே உங்களுக்கு முந்திரி பருப்பு இருக்கும். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வீட்டில் வந்து பாத்திரம் தேய்க்கிற நார் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? இந்த நார் வந்து நம்ம அப்படியே வந்து ஈரத்தன்மையோடு வச்சுருக்கும் போது அதில் வந்து ஃபங்கஸ், பாக்டீரியா இது போல் வந்து எல்லா கிருமிகளுமே வந்து குடிகொண்டு உங்களுக்கு அதிகளவு உடல்நல பாதிப்பை வந்து கொடுக்கும். அதை தடுக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது போல் வந்து துணி காய போடுற கிளிப் இருக்கு இல்லையா, இதை வந்து இது போல் நீங்கள் வந்து இதில் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து எப்போவுமே வந்து துணி காய போடுற கிளிப்பை வச்சு இது போல் வந்து நாரில் இருக்கிற எல்லா தண்ணியுமே வந்து இல்லாமல் ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஈரத்தன்மையோடு இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு எப்போவுமே வந்து அதிக அளவு பாதிப்பு இருக்கும். அது போல் வந்து நீங்கள் எப்போவுமே வந்து பாத்திரம் கழுவி முடிஞ்சதுக்கப்புறமேட்டு இது போல் வந்து கிளிப்பில் வச்சிட்டிங்கன்னு சொன்னால் அதில் இருக்க தண்ணி எல்லாமே வடிஞ்சு நல்லா காஞ்சி ஃப்ரெஷ்ஷாகவே வந்து உங்களுக்கு நார் வந்து இருக்கும். இப்படி இருக்கும்பொழுது எந்த ஒரு பாக்டீரியா ஃபங்கஸ் எதுவுமே வராமல் உங்களோட நாரை வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுருக்கிறதுக்கு இந்த Tips ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வீட்டில் வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸ் வந்து ரொம்பவுமே வந்து கம்மியான அளவு தான் இருக்குது. இல்லைனா வந்து பத்தலை அந்த மாதிரி டைமில் வந்து இது போல் வந்து டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் வந்து நம்ம வந்து வீட்டில் ஜூஸ் வாங்கி வச்சுருப்போம். அந்த டப்பா வந்து நம்ம தேவையில்லாமல் வந்து தூக்கி போட்டுறக்கூடாது. அது ரொம்பவுமே வந்து நல்லா வந்து யூஸ்ஃபுல்லாக நீங்கள் பண்ணுறதுக்கு அதை நல்லா கழுவி காய வச்சு எடுத்து வச்சுக்கும் போது இதில் வேர்க்கடலை, இது போல் வந்து கொண்டைக்கடலை, பச்சை பயிறு எது வேணாலுமே நீங்கள் இதில் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். இந்த பாட்டில்ஸ் ரொம்ப திக்காக இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இனிமேல் நீங்கள் ஜூஸ் வாங்குறீங்கன்னு சொன்னால் இது போல் இதை நீங்கள் தூக்கி போடாமல் இது நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி உங்களுக்கு எப்படி வந்து ரீஸ்டோரேஜ் பண்ண முடியுன்றதை பற்றி நீங்கள் இதில் தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
இது பார்க்குறதுக்கு ரொம்பவுமே வந்து அழகாகவும் இருக்கும், திக்காகவும் இருக்கிறதுனால நீங்கள் எது வேணாலும் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் ஃப்ரிட்ஜ்லேயும் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து கம்ஃபர்ட்டாக இதை வந்து நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்க முடியும். அதனால் இனிமேல் வந்து ஜூஸ் பாட்டிலாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுறாதீங்க. இது போல் வந்து ரீயூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. அடுத்த Tips என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து நம்ம இது போல் வந்து உளுந்து வந்து வாங்குவோம் இல்லைங்களா? இதை வந்து நீங்கள் 1 கிலோவுக்கு மேலே இல்லைன்னா 2 கிலோவுக்கு மேலே வந்து வாங்காதீங்க. நீங்கள் அதிக அளவு வாங்கி வச்சுருக்கும் போது அது சீக்கிரமாக பூச்சி புழு வந்து ரொம்பவுமே வந்து உங்களுக்கு அதிக அளவு நஷ்டத்தை கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் நீங்கள் அதிக அளவில் வந்து வாங்கி வைக்கும்போது ரொம்ப அதிக அளவு பழசாயிடுச்சின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அந்த அளவு வந்து மாவு அரைக்கும் போது உபரியை வந்து கொடுக்காது. இது போல் வந்து உபரி ஆகாத போது நீங்கள் எக்ஸ்ட்ரா தான் வந்து உளுந்து வந்து நீங்கள் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் வந்து நீங்கள் 1 கிலோவுக்கு மேலே அதிக அளவில் வந்து உளுந்து வந்து ரொம்ப பழசாக வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. புதுசான உளுந்தை மட்டுமே நீங்கள் ஊற வச்சு அரைக்கும் பொழுது உங்களுக்கு மாவு வந்து நல்லா வந்து உப்பி உதிரியாகி வரும். இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன வியூவர்ஸ், இந்த வீடியோவில் குறிப்பிட்டிருக்கிற எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.